பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கல்லீரல் நண்பா, நம்ம கவனிக்கணும் நண்பா. லைட்டா ஓவர் ஆனாலும் பிரச்சனை ஆயிடுமே நண்பா.
கல்லீரலின் செயல்பாடுகள் மற்றும் நச்சு வெளியேற்றம். நமது உடலில் நச்சுப் பொருட்கள் இருப்பதே இயல்புதானே. அவைகளை உடலில் இருந்து வெளியேற்றுவது கல்லீரல் என்பதை நாம் அறிவோம். இதன் அறிவியல் செயல்பாட்டினை விரிவாக பார்ப்போம். கல்லீரலின் அடிப்படை பணி என்ன? கல்லீரல் என்பது நம் உடலில் உள்ள மிகப்பெரிய உள் உறுப்பு. இது சுமார் ஒன்றரை கிலோ எடையுடன் குடலுக்கு மேல் வலது பக்கத்தில் இடம்பெற்றுள்ளது. இரத்தத்தில் உள்ள கழிவுப் பொருட்களை வடிகட்டி அவை உடலுக்கு தீங்கு செய்யாமல் வெளியேற்றுகின்றது. போதையான இரத்த சர்க்கரை அளவை பராமரிப்பது, பித்த நீரை உற்பத்தி செய்வது, மருந்துகளையும் ஆல்கஹாலையும் நச்சு இல்லாத வடிவமாக மாற்றுவது ஆகிய முக்கியமான பணிகளும் இதில் அடங்கும். நச்சுப் பொருள்கள் உருவாகும் விதம். நாம் சாப்பிடும் உணவுகளில் உள்ள ரசாயன பொருட்கள், ஆல்கஹால், சில மருந்துகள் அல்லது உடலில் செல்கள் அழிவதால் உருவாகும் கழிவுப் பொருட்களும் இவை அனைத்தும் உடலுக்கே நச்சுப் பொருளாக அமைவது உண்டு. detoxification, நச்சு வெளியேற்றம் எப்படி நடக்கின்றது? கல்லீரல் இதை படிநிலையாக செய்து முடிக்கின்றது. முதலில் அடையாளம் காண்பது உடலுக்கு தீங்கு தரும் பொருட்கள் எவை என்பதை புரிந்து கொள்கின்றது. ரசாயன மாற்றம் செய்து, அதாவது அந்த நச்சுப் பொருட்களை நீரில் கரையும் வகையில் மாற்றுகின்றது. பின்னர் பித்தம் மற்றும் சிறுநீரின் வழியாக அவைகளை வெளியேற்றம் செய்கின்றது. பித்தம் என்ன செய்கின்றது? பச்சை நிற திரவமான பித்தம் கல்லீரலில் உருவாகி பித்தப்பையில் சேமிக்கப்படுகின்றது. பின் அது குடலுக்குள் சென்று அங்கு அது கொழுப்புக்களை உடைக்கின்றது. சில நச்சுப் பொருட்களை உடலில் இருந்து வெளியேற்றவும் உதவி செய்கின்றது. கல்லீரலை பாதிக்கக்கூடியவை: அதிக ஆல்கஹால் மதுபானம், ஹெப்பாடைட்டிஸ் வைரஸ் பி மற்றும் சி, அதிக கொழுப்பு உணவுகள், தொற்று நோய்கள் மற்றும் மருந்துகளின் தவறான பயன்பாடு. இவைகள் கல்லீரலுக்கு மிகவும் சிரமம் ஏற்படுத்தி அதன் செயல்பாடுகளை தடுக்கக்கூடும். கல்லீரலை பாதுகாக்க சிறந்த வழிகள்: அதிகமான நீர் குடிக்கவும், ஆல்கஹால் மற்றும் புகையிலையை தவிர்க்கவும், பச்சை காய்கறிகள் பழங்கள் அதிகம் சாப்பிடவும், உடற்பயிற்சி மேற்கொள்ளவும், மருந்துகளை மருத்துவர் அறிவுறுத்தியவாறு மட்டும் சாப்பிடவும்.
நிறைவாக, நம் உடலுக்கு நம்பிக்கையான பாதுகாவலர் கல்லீரல்தான். இது தினமும் நூற்றுக்கணக்கான வேலைகளை செய்து உடலையும் இரத்தத்தையும் தூய்மையாக்குகின்றது. நாம் சிறு கவனிப்புகள் எடுத்துக்கொண்டாலே கல்லீரல் நமக்கு நீண்ட நாள் ஆரோக்கியத்தை தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.